நாங்கள் எந்த வகையிலுமே இனவாத ரீதியாக செயல்படுகிறோம் இந்த பழைய தோல்விகண்ட அரசியல்வாதிகள் பழைய அரசியல் கலாச்சாரத்தை தான் விரும்புகிறார்கள் சில்லறைத்தனமான அரசியல்வாதிகளுக்கு நான் பதவி சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை நாய் என்ன செய்யும் குறைத்து கொண்டே இருக்கும் நாய் தஞ்சை தன் காட்டும் காலை தூக்கி காட்டிக்கொண்டே இந்த நாளும் இருக்கும் நாங்கள் தொடர்ந்து நாய்க்கு கல்லறிவதில் பிரியோசனம் இல்லை கல்லறியும் போது குறைத்துக்கொண்டே இருக்கும் பேசாமல் விட்டால் அது ஆய்வு உழைந்து அது இறந்துவிடும் எம்மை பொறுத்த வரைக்கும் எமது அரசாங்கத்தில் இந்த வடமாகாணத்தை கொழும்புக்கு அடுத்த நிலைக்கு கொண்டு வர வேண்டும் என்பதில் திடமாக இருக்கின்றோம் அந்த வகையில் எமது பிரதேசத்தில் அதிகளவான தொழிற்சாலைகள் விளையாட்டு மைதானங்கள் அனைத்து அபிவிருத்திகளும் மும்முரமாக நடைபெற்று கொண்டிருக்கிறது இன்று சர்வதேச ஸ்டேடியம் ஜாழ்ப்பாணத்தில் ஃபோர்ட்ஸ் கெம்பட்ஸ் விளையாட்டு ஒரு மைதானம் ஒன்று வருகிறது அனைத்து விளையாட்டு திடல்களும் அடங்கிய மண்ட வருகிறது அபிவிருத்தி பணிகள் நடைபெற்ற வண்ணமே இருக்கிறது துரிதமாக அதே நேரம் ஜனாதிபதியவர்கள் அதன் பிறகு நேற்றைய முன்தினம் பரந்தன் ஃபேக்ட்ரி ஆரம்பிப்பான அடிக்கல் நாட்டு விழா நடைபெற்றிருக்கிறது இரண்டு வருஷங்களில் அதை பூர்த்தி செய்ய நாங்கள் தீர்மானித்திருக்கிறோம் எமது அரசாங்கத்தை பொறுத்தவரைக்கும் கவர்மெண்ட்டும் பிரைவேட்டு கொண்டு அபிவிருத்தி பணிகளை முன்னெடுப்பதுக்கு தீர்மானித்திருக்கின்றோம் அந்த வகையில் பல பிரதேசங்களில் அபிவிருத்தி நடைபெற வருகிறது காபர் இயங்குவதற்கான ஆயத்த வேலைகள் ஆரம்பித்திருக்கிறது இந்திய அரசாங்கத்துடன் இணைந்து எம்மை பொறுத்தவரைக்கும் வடமாகாணம் என்பது கொழும்புக்கு அடுத்தபடியான நகரமாக மாற்றுவது நமது அரசாங்கத்தின் எதிர்பார்ப்பு அந்த வகையில் நாங்கள் இந்த வடமாகாணத்தை எமது கலாச்சாரத்துடன் கூடியதான அபிவிருத்தியை மேற்கொள்வதற்கு தீர்மானித்திருக்கோம் எந்த வகையில் விமான நிலையமும் தமிழ் கலாச்சாரத்தை பிரதிபலிக்கின்ற விமான நிலையமாக உருவாகும் என்பது உங்களுக்கு ஆணித்திரமாக கூறுகிறோம் என்று பலர் கூறுகிறார்கள் ஒரு சிலர் கூறுகிறார்கள் விமான நிலையம் பெருமா காபர் பெருமான் எங்களுக்கு தெரியும் எங்களது அமைச்சரவர்களும் கூறினர் அம்பாந்தோட்டையை மாதிரி யாழ்ப்பாணம் பெறக்கூடாது அதில் நாங்கள் திடசங்கமாக இருக்கிறோம் ஏனென்றால் இந்த தொழிற்சாலைகள் அனைத்தும் வரும்போது எமது பிரதேசத்திற்கு காபர் தேவை பிறந்த ரசாயன ஃபேக்டரியிலிருந்து முன்னைய காலத்தில் உற்பத்தி செய்தது மியன்மாருக்கு போயிருக்கிறது குளோரின் சோடாய் போயிருக்கிறது அந்த வகையில் இந்த தொழிற்சாலைகள் வரும்போது காபர் போட்டு தேவை அதிகளவான சுற்றுலா விளையங்களை நாங்கள் கண்டு இருக்கிறோம் உங்களுக்கு தெரியும் மன்னார் பிரதேசம் மன்னார் பிரதேசத்தை ராமர் போட் வைத்திருக்குது ஏன் வைத்திருக்கின்றோம் இந்தியாவிலிருந்து அதிகளவான மக்களை இங்கே ஈக்க வேண்டும் ராமர் என்றது இந்தியாவில் ஒரு பெரிய ஒரு கடவுள் வழங்கி இருந்தார் அப்போது இங்கே இருக்கின்றது என்றால் இந்தியாவிலிருந்து அதிகளவானவர்கள் இங்கே வருவார்கள் இங்கே நாங்கள் கூறுகிறோம் உதாரணமாக கூறோம் என்று ஐயப்பன் இருக்கிறவர்கள் ஒரு இந்தியா செல்கிறார்கள் அவ்வாறான சுற்றுலா விலையை இனங்கண்டு துரிதமாக நேற்றைய தினம் எமது அமைச்சர்கள் கைத்தொழில் அமைச்சர்கள் திடீர் விஜயம் செய்திருந்தார் நெடுந்தீவுக்கு எந்த காலத்திலையும் இவ்வாறு அமைச்சர்கள் திடீரென்று விஜயம் செய்யவில்லை நெடுந்தீவு சென்று ஆய்வு செய்து அவர்கள் கூறியிருக்கிறார்கள் என்னென்ன டோனஸ் கூடாக டோனஸு பெற்றுக்கொண்டு இந்த பிரதேசத்தில் சிறிய சிறிய தொழிற்சாலைகளை உருவாக்குவதற்கு அங்கே இருக்கிற கற்றாலை கற்றாலையை ஒரு விவசாயமும் ஆக ஊக்குவித்து அங்கே கற்றாலையில் இருந்து எடுத்து வெளிநாட்டுக்கு கேட்டுவதை செய்வதற்கு நாங்கள் தீர்மானித்திருக்கின்றோம் அமைச்சருக்கும் கூறியிருக்கின்றோம் அவர்கள் எங்களுக்கு பூரணமான ஆய்வு செய்து அதற்கான தரவுகளை போது அதற்கான நடவடிக்கை எடுக்கிறது பேலர் டோனஸ்ன்றது உதவி திட்ட உதவியாளர்கள் இங்கே சிறிய சிறிய தொழிற்சாலைகளை ஆரம்பித்து இருக்கிறார்கள் அந்த வகையில் அதிகளவான தொழிற்சாலை வடமானத்தில் உருவாகும் கிரிக்கெட் பல குற்றச்சாட்டு நீர் நிற்கிறாங்க அதுவாக நீங்கள் பார்க்குறீங்க எங்களுக்கு தெரியும் நாங்கள் எந்த ஜுகத்தில் இருக்கிறோம் என்று நாங்கள் அவதானிக்கணும் நானும் இது தொடர்பாக கிரிக்கெட் அறிவித்திடம் போய் சென்று கேட்டபோது அவர்கள் ஒரு சிங்கள ஒரு என்னிடம் கூறியிருந்தார் நன்றாக தமிழ் தெரியும் அவர் கூறியிருந்தார் என்று நாங்கள் எந்த ஜுகத்தில் இருக்கின்றோம் இந்த ஜுகம் என்பது நீரை வெளியேற்ற முடியாத ஜுகமாக இன்று நாங்கள் விண்வெளிக்கு போக முடியாது என்று நாங்கள் இன்று கூறினிருந்த நாங்கள் இப்படிப்பட்ட ஆளாக ஆனால் இதே இருநூறு வருடங்களுக்கு முன்காடி கூறியிருந்தேன் இந்த கருத்தை ஈர்க்கிறதுக்கு மக்கள் இருந்திருப்பார்கள் ஆனால் இன்று ஜுகம் மாறிவிட்டது அந்த கிரிக்கெட் ஸ்டேடியம் நால்ரை அடி அளவில் உயர்கிறது நாலரை அடியில் உயர்கிறது சுற்று வர நீர்வட்டங்கள் அமைத்து அது கிரிக்கெட் ஸ்டேடியம் மட்டுமில்லை ஓட்டப்பந்தய கிரவுண்ட் வரப்போகுது அதே மாரி ஸ்விம்மிங் கூல் வரப்போகுது அன்னை விளையாட்டு திடல்களும் அடங்கிய கிரிக்கெட் ஸ்டேடியம் எதிர்வெருங்காலத்தில் ஆசியாவிலேயே நான் நினைக்கிறேன் உருவாகும் என்று திடமான நம்பிக்கை இருக்கிறது இந்த கிரிக்கெட் ஸ்டேடியங்கள் தொழிற்சாலைகள் பலாளிய பிஓக்கு கொடுத்துருக்கோம் கைத்தொழில் நிலையத்திற்கு அவ்வாறான தொழிற்சாலைகள் உருவாகும் போது எமது பிரதேசத்தில் விமான நிலையம் தேவை சர்வதேச விமான நிலையம் மர்த்தபூசணி உள்ள விமான நிலையம் மாறும் இந்த கிரிக்கெட் ஸ்டேடியத்துக்கு மச்சுலி ஆடுவதற்கு யாழ்ப்பாண விமான நிலையத்தில் வந்துறங்க வேண்டியும் அப்போது அந்த விமான நிலையமும் தமிழர்களுடைய கலாச்சாரத்தை பிரதிபலிக்கின்ற ஒரு விமான நிலையம் மாறும்போது தமிழர்களின் கலாச்சாரம் என்பது மென்மேலும் உயரும் அந்த வகையில் தமிழர்களுடைய கலாச்சாரங்கள் எந்த வகையிலும் பாதிக்கப்படாமல் அபிவிருத்தியை மேற்கொள்வதில் எமது அரசாங்கம் முன்னிப்பாக அவதானித்துக் கொண்டிருக்கிறது அது மன்றர்த்தி சாநாயக்க அவர்கள் எங்களிடம் வந்து கூறியிருந்தார் சென்ற முறை பாராளுமன்றத்துக்கு வந்திருந்த யார்ப்பாணம் வந்தவர்கள் இன்று நாங்கள் பலாளியை முன்னேற்ற வேண்டும் பலாளியில் இருக்கும் காணிகளை விடுவிக்க வேண்டும் அதுக்கான பொறுமுறை நடவண்டு கொண்டு எல்லாமே படிப்படியாக நடக்க நாங்கள் ஒன்று கூறுகிறோம் ஒரு நாளில் எல்லாமே நடந்து விடாது அதற்கான பயணத்தை மேற்கொண்டுகின்றோம் முன்னே அரசாங்கத்தை விட இன்றைய அரசாங்கம் சிறந்த மனிதனையும் கொண்டு சிந்திக்கின்ற அரசாங்கமாக திகழ்கிறது அதற்காக அனைத்து மக்களும் இதயபூர்வமாக ஆதரவை தாரங்கள் கொடுக்கிறேன் ஆதரவை தாருங்கள்ன்றதை விடை வருடம் இருந்தது இந்த வருடம் ஆதரவு கூடியிருக்கின்றது அந்த மக்கள் அனைவரும் சேர்ந்து இந்த ஊடவியலாளர் சேர்ந்து நாங்கள் ஊடகவியலாளர் பணிவாக கேட்கின்றோம் உங்களுக்கு திறந்த உங்களுக்கு இந்த சுற்றாடலில் எல்லா இடமும் போய் வருகிறீர்கள் எங்கே எங்கே எங்கேயே தொழிற்சாலைகள் ஆரம்பிக்கலாம் அதற்கான ஒரு ஆய்வுகளை செய்து தரவுகளை வைத்திருங்கள் உங்களுக்குள் அந்த தரவுகளை கொண்டு புலம்பே தேசத்தில் இருப்பவர்கள் எங்களுக்கு நாங்கள் பணிவாக வேண்டுகிறோம் புலம்பே தேசத்தில் இருந்தவர்கள் இங்கே வடமானத்தில் வந்து முதலிடுங்கள் ஏனென்றால் இந்த வடமாகாணம் என்பது மேலும் மேலும் மென்மேலும் உயரப்போகிறது அதில் எங்களுக்கு ஆசை இருக்கிறது என் என்னை பொறுத்தவரைக்கும் எனக்கு ஆசை இருக்கிறது தமிழர்கள் அதிகளவான அதிகளமான தேசத்தில் இருப்பவர்கள் இங்கே வந்து முதலிட வேண்டும் இந்த கட்டமைப்பு உருவாக்க வேண்டும் என்று அதற்கு இந்த தான் எங்களுக்கு பூரணமான ஆதரவை பெற்றுத்தாங்கள் என்று கூறுகிறேன் ஏனென்றால் உங்களுக்கு பிறந்துவிட்ட ஒரு தொடர்பாடல் இருக்கிறது இந்த ஊடவியலாளர்களின் பலத்தை நாங்கள் மென்மேலும் பலப்படுத்துவோம் எங்களுக்கு இந்த தமிழ் பகுதியில் இருக்கும் ஊடகவியர்கள் பணிவாக கேட்டுக்கொள்வோம் இந்த பிரதேசத்துக்கு அதிகளவான நிகழ்ச்சிகள் இங்கே வருகிறது கொளிரட்சிகள் கிளிநொச்சி பிரதேசத்தில் ஒரு தொழிற்சாலையை ஆரம்பிப்பதற்கு ஆயத்தப்படுத்துங்கள் குழம்பு தேச உறவுகளை கூப்பிடுங்கள் ஒரு பத்து பேர் சேர்ந்து தனியர்கள் பத்து பேர் டீமாக சேர்ந்து செய்யுங்க சேர்ந்து செய்து அதை ப்ரொமோட் பண்ணே அதில் கிளிநொச்சி கப்பேசியில் படிக்கிற பிள்ளைகளுக்கு ஒரு பத்து ரூமை கட்டி கொடுத்து அதிலிருந்து அவர்களுக்கு பார்ட் டைமாக தொழில் கொடுக்கலாம் இன்றைக்கு அதிகளவான ஜால் நகரில் அதிகளவான கடைகளில் சிக்கல இளைஞர்கள் வேலை செய்கிறார்கள் ஏன் உமது இளைஞர்களையும் இன்றைக்கு பழக்கப்படுத்த வேண்டும் இளைஞர்கள் வேலை செய்வதற்கான ஏனென்றால் எங்களுக்கு படித்துக் கொண்டிருக்கும் வேலையையும் கற்றுக்கொள்வோம் அரசு தொழிலுடைய புகர தொழிலில் முன்னேறக்கூடிய சந்தர்ப்பம் ஏற்படும் அனுபவம் ஏற்படும் அப்போ இந்த இளைஞர்களுக்கு அவ்வாறான அனுபவத்தை பெற்றுக் கொடுங்கள் ஊடவியலாளர்கள் சிறந்த முறையில் ஊடகங்களை மக்களுக்கு விழிப்புணர்வுகளை ஏற்படுத்தும் போது மக்கள் மாறுவார் நம்புகிறோம் நாங்கள் விமர்சனம் தேவதா நாங்கள் பிளவிட்டால் சுட்டிக்காட்ட வேண்டிய பொறுப்பு இந்த ஊடகவியாளருக்கு இருக்குது நான் பிளவட்ட சுட்டி காட்டும் நான் பிழையன்று உணர்வுனால் அதை மாற்றிக்கொள்ள எந்த நேரம் தயாராக இருக்கின்றேன் நாங்கள் இந்த பாராளுமன்ற அடிபடுவர்கள் இல்லை அதிகாரத்துக்காக இல்லை மக்களுக்கு நல்லது செய்ய வேண்டும் என்று நினைக்கின்றோம் அந்த பயணத்தை மேற்கொண்டிருக்கிறோம் எதிர்வெண் காலத்தில் நல்ல உள்ளங்கள் நல்ல உள்ளங்கள் இந்த தேசிய மக்கள் சக்தியுடன் இணைந்து இந்த அதிகாரத்தையும் அவர்களது ஆலோசனைகளையும் பெற்றுக்கொண்டு இந்த வடமானத்தை முன்னோற்றுவோம் குற்றச்சாட்டுக்களை நானும் வைக்கலாம் நானும் பலர் மீது குற்றச்சாட்டு வைத்திருக்கின்றேன் ஆதாரங்கள் நடவடிக்கை எடுக்கப்படுகிறது ஆய்வு செய்யப்படுகிறது காலத்தில் அதுக்கான பொறுமுறை அந்த குற்றச்சாட்டை அவர் பாராளுமன்றத்தில் நியமித்து அதுக்கான ஆய்வு செய்து நியாயமான முறையில் மாற்றங்களை ஏற்படுத்துவோம் என்றால் எங்களுக்கு தெரியும் எந்த வகையிலும் அநீதியாக யாருக்கும் தண்டனை கொடுக்கக்கூடாது அந்த வகையில் ஆய்வு செய்து அதுக்கான திணைக்கலங்களுக்கு அறிவித்திருக்கிறோம் ஆய்வு செய்து காலத்தில் அதுக்கான சிறந்த முடிவை நாங்கள் பாராளுமன்ற ஒரு சிலர் நாமல் சொல்லி சொல்லியிருக்கிறார் நாங்கள் விடுதலை போய் இடத்துக்கு எதிராகவே போராடினோம் தமிழ் மக்களுக்கு எதிராக போராடி இல்லை ஆனால் அருணகுமார் சாயங்க படமானதுக்கு வந்து மக்களுக்கு சங்கத்துக்கு எதிரான ஒரு கருத்தை ஏற்படுத்துகிறார்கள் சொல்லி நாங்கள் விதாவத கருத்தான முன்வைத்தி பிரேமதில்லை பாராளுமன்றத்தில் உடல் குற்றச்சாட்டில் முன்வைத்திருக்கிறார்கள் அவங்க உங்களுக்கு தமிழ் மக்களுக்கு நன்றாக தெரிய வேண்டும் நாங்கள் எந்த வகையிலுமே இனவாத ரீதியாக செய்யப்படுகிறோம் இங்கே இருக்கும் பாராளுமன்ற உறுப்பினர்கள் மாறி கூறுகிறார்கள் அங்கே இருக்கும் பாராளுமன்ற உறுப்பினர்கள் மாறி கூறுகிறார்கள் நாங்கள் இரண்டுக்கு நடுவில் தான் ஆட்சி செய்கிறோம் இந்த பழைய தோல்விகண்ட அரசியல்வாதிகள் பழைய அரசியல் கலாச்சாரத்தை தான் விரும்புகிறார்கள் உங்களுக்கு பழைய அரசியல் கலாச்சாரம் தேவையா இதில் நாலு போலீஸ் தேவையா ஆமி தேவையா இல்லை அந்த அரசியல் கலாச்சாரத்தை மாற்றி இந்த பிழைப்புவாத அரசியலை களையும் போது அவர்கள் இந்த பிழைப்புவாத அரசியலை கொண்டு வருவதற்காக இனவாதத்தை தூண்டுவதற்காக இரண்டு பக்கம் நடைபெறுகிறது சிங்கள பக்கம் மட்டுமில்லை இங்கே தமிழ் பக்கத்துலேயே அன்ற தொழிறுனா சொல்லினோம் அதே வாங்கியிரு நாங்கள் டெண்டுக்கிரு நடுவில் இருந்து கொன்று மக்களுக்காக சிறந்த ஆட்சியை நிலைநாட்டுவதற்காக நாங்கள் நூறு வேடம் இருக்க போகிறோம் உங்களோட சந்ததிகள்லாம் இதில் இருக்க போயினோம் அப்போ சிறந்த ஜனநாயக பாதிப்பில்லாத ஒரு கட்டமைப்பிரிவாக்குவதற்கு நாங்கள் பாடுபட்டு கொண்டிருக்கிறோம் அந்த வகையில் எமது மக்கள் எமது பணிகளை வரவேற்பார் என்று திட்டமான நம்பிக்கை தோல்வியிட்ட அரசியல்வாதிகள்லாம் இதை கூறுகிறார்கள் குறிப்பாக பாராளுமன்ற உறுப்பினர் அர்ஜுனா ராமநாதன் யாழ் மாவட்ட தேசிய மக்கள கட்சி பாராளுமன்ற உறுப்பினர்களை தொடர்ச்சியாக ஒருமயில் பாராளுமன்றத்தில் விமர்சித்து வருவதாக கூறப்படுகிறது தொடர்ச்சி சில்லறைத்தனமான அரசியல்வாதிகளுக்கு நான் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை அவர் நாய் என்ன செய்யும் குறைத்து கொண்டே இருக்கும் நாய் தண்ட தன் காட்டும் காலை தூக்கி காட்டிக்கொண்டே இந்த நாளும் இருக்கும் அந்த வகையில் நாய்க்கு ஒப்பானவர் தான் நாங்கள் தொடர்ந்து நாய்க்கு கல்லறிவதில் பிரியோசனம் இல்லை கல்லறியும் போது குறைத்து கொண்டே இருக்கும் பேசாமல் விட்டால் அது வாயை உழைந்து இறந்துவிடும் தேர்தலை நீங்கள் மாகாணசபை தேர்தலை இந்த அரசாங்கம் வைக்கக்கூடிய மாதிரி கண்டிப்பாக எந்த வகையிலும் அரசாங்கம் தேர்தலை பிற்போடுவதற்கு தீர்மானிக்கவில்லை மாகாண சபை தேர்தல்கள் நடைபெறும் அதற்கான நமது நாட்டின் ஜனாதிபதி ஒரு பாராளுமன்றத்தில் குருவிந்தர் நிதி விடுவிக்கப்பட்டிருக்கிறது ஆனால் இந்த சட்டமூலத்தை திருத்தி அமைக்க வேண்டும் சட்டமூலத்தை திருத்தி சட்டமூலத்தை மாற்ற வேண்டும் என்று தான் தமிழ் கட்சிகள் முன்னைய காலத்தில் அதற்காக பாராளுமன்றத்தில் கொண்டு வந்தது பிரடனைகளை ஆனால் இன்று நாங்கள் அந்த சிறந்த சட்டமூலத்தை உருவாக்கி பாராளுமன்ற தேர்தலில் சபை தேர்தலை வைப்போம் ஏனென்றால் உங்களுக்கு தெரியும் ஒரு சட்டமூலம் இயற்றுவதற்கு ஒரு சீட்வெலிட் சட்டம் மூலம் இயற்றுவதற்கே ஒரு மூன்று மாதம் ரெண்டு மாதம் தேர்வு அவ்வாறு இந்த சட்டமூலத்தை இயற்றும் போது அனைத்து மக்களின் கருத்துக்களையும் கேட்டு துரிதமாக நிறைவேற்றி மாகாண சபை தேர்தல்களை வைத்தே தேடுவோம் தேசிய மக்கள் சக்தி அதில் ஆணித்தனமாக இருக்கின்றோம் இந்த இறுதிக்குள் நடக்கக்கூடும் என்று நாங்கள் நினைக்கின்றோம் அதற்கான குழு ஆய்வு செய்து அனைவரும் இருக்கின்றன அந்த குழு பார்லமென்றத்தில் நிறைவேற்றி பாராளுமன்றத்தில் சட்டம் மூலமாக நிறைவேற்றப்படும் நாங்கள் அதற்கு எதிராக வாக்களிக்க போகிறது இல்லை ஏனென்றால் ஆதரவாக தான் வாக்களிப்போம் இன்றும் நாங்கள் பெரும்பான்மையுடன் தான் இருக்கின்றோம் ஆனால் என்ன சட்டமூலத்தை இயற்றும் போதும் மக்களுடைய கருத்துக்களை கேட்டு தான் பாராளுமன்றத்தினுடன் இருக்கும் உங்களுக்கு சர்வாதிகாரம் இருக்கிறது அனைத்து அதிகாரங்களும் இருக்கிறது எந்த சட்டமூலத்தை கொண்டு வந்து போட்டாலும் பாராளுமன்றத்தில் நிறைவேற்றக்கூடிய அதிகாரம் இருந்து கூட நாங்கள் ஜனநாயகத்தை மதிக்கின்றோம் மக்களுடைய கருத்துக்களை கேட்டு மக்களுடைய தெளிவோடு தான் இந்த சட்டமூலங்களை நிறைவேற்றுவோம் ஜிஆர் ஜெயவதனா செய்தது போன்று தான் தோன்றித்தன எந்த வகையிலையும் சட்டத்தைற்ற போவதில் ஒரு சில தோல்வியிட்ட அரசியல்வாதிகள் நாங்கள் கொண்டரும் பிரேரணைகளுக்கு சட்ட மூலங்களுக்கு ஓடி விழுந்து நமக்கு எதிராக கருத்துக்களை விமர்சித்து தங்களது அரசியல் அதிகாரத்தை தக்க வைக்கத்தான் நினைக்கிறார்களே ஒழிய மக்களுக்கு நல்லது செய்ய வேண்டும் என்று நினைக்கவில்லை இப்போ தற்போது இருக்கின்ற புதிய பயங்கரவாத அதாவது அரசை பாதுகாக்கும் சட்டம் பிஎஸ்டி சட்டம் வரவுண்டு தயாரிக்கப்பட்டிருக்கிறது இதை வந்து உங்களுடைய தனிப்பட்ட கருத்தின்படி இந்த சட்டம் ஆபத்தானது என்றதை பார்ப்போம் நாங்கள் என்னும் என்னும் அந்த சட்டம் மூலம் பூரணமாக வரவுகள் வரவில்லை நானும் கூட உண்மையாகவே இந்த சாதியவாதம் பிரிவினைவாதத்திற்கு எதிரான சட்டம் மூலம் சிறந்த முறையில் உருவாக்கப்படுவோம் அரசை பாதுகாப்பதற்கான சட்டம் மூலமாக இல்லை இது மக்களை எதிர்வரும் சந்ததிகளை பாதுகாப்பனதுக்கான சட்டம் தான் இருக்கும் இன்று நாங்கள் அந்த சட்டம் மூலத்தை அந்த குழுவிடம் ஆய்வு தான் குழு தயாரித்து தரும் இன்றைக்கு மக்களுடன் கருத்துக்களை கேட்டிருக்கின்றோம் உங்களது கருத்துக்களை நீதி அமைச்சுக்கு அனுப்பி வையுங்கள் அனைத்து மக்களுடைய கருத்து மக்களையும் உள்வாங்கியதான சட்டம் மூலமாகத்தான் திகழுமே ஒழிய தான் தோன்றித்தனமாக ஜிஆர் செய்தது போன்று நாங்கள் செய்ய போடுறதில்லை ஒரு நடவடிக்கை எடுக்கும் போதுதான் அதில் நல்ல கருத்துக்கள் ஒரு வரைவை தரும்போது அந்த வரைவை மக்களிடம் காட்டுவோம் மக்களிடம் சமர்ப்பிப்போம் மக்கள் அதற்கு கருத்து சொல்லுவார்கள் கருத்து சொல்லித்தான் அதன் ஊடாகத்தான் எமக்கும் தெரிய வரும் இன்றைக்கு அந்த குழு ஆய்வு செய்து கொண்டிருக்கிறது எமக்கும் இன்னும் வரவில்லை அந்த தகவல் வந்தவுடன் மக்களுக்கு தெரியப்படுத்துவோம் அதிலிருந்து பிள்ளைகள் சரிகளை நிவர்த்தி செய்து கொண்டு முன்னோக்கி கொண்டு செல்வதுதான் உங்களுக்கு அது கிடைத்தவுடன் அதை நீங்களும் ஆய்வு செய்து அதில் இருக்கும் பிள்ளைகள் சரிகளை சுட்டி காட்டுங்கள் அந்த பிள்ளைகளை நிவர்த்தி செய்து கொண்டு எதிர்களின் சந்ததிகளை பாதுகாப்பதற்கான ஒரு சட்ட மூலத்தை இயற்ற வேண்டும் அதற்கான சட்டமூலம் தான் இயற்றுகின்றோம் அது நாங்கள் இல்லை இந்த மக்கள் குழு படித்த புத்து ஜீவிகளடங்கி அந்த ஜெஸ்வினு கேட்டுக்கிறோம் அந்த குழுவால் நியமித்து அதில் ஒரு சில வசனங்கள் பிள்ளைகாக இருந்த மாதிரி தான் நாங்கள் இன்றைக்கு எமது அரசாங்கம் எடுத்த நடவடிக்கைகள் சிலதுகளை டிலே பண்ணியிருக்கிறோம் மக்கள் விமர்சனம் பெறிக்க உங்களுக்கு தெரியும் கல்வியில் ஒரு சில பிள்ளை நடந்துருக்கு ஒரு மிஸ்டேக் எடுத்துக்கே ஆறாம் ஆண்டு பூரணமாக ஏனென்றாவது ஜன பிரதமர் அதை ஒத்து பார்த்து கொண்டிருக்கீங்களா யாரோ ஒரு இருந்து உள்ளுக்கிலிருந்து தெல்லுமுள்ளோ இதோ ஒரு பிள்ளை நடந்திருக்கிறது அப்போ என்ன நடந்திருக்கோம் நாங்களோட மீளே போயிட்டுருக்கோம் ஏனென்றால் இதில் ஒரு பிள்ளை என்றால் அனை அனைத்து புத்தகங்களையும் இப்போ மீள பரிசோதிக்கின்றோம் பரிசோதித்து நல்ல ஒரு கல்வி முறையை கொண்டோம் அதே போல் நாங்கள் அந்த கொண்டரும் சட்ட மூலங்களில் ஏதாவது பிள்ளைகள் இருந்தால் நிவர்த்தி செய்து மக்களுடைய கருத்துக்களை உள்வாங்கிக் கொண்டு மக்களை பாதுகாப்பதற்கான சட்டமே ஒழிய அரசாங்கத்தை பாதுகாப்பதற்கான சட்டம் இல்லை நாங்கள் நினைக்கிறோம் சட்டத்தை விட மக்கள் கையில் தான் அதிகாரம் இருக்கிறது எவ்வளோ சட்டம் இருந்தது கடந்த முறை ஜனாதிபதி கோத்தபயா அடித்து விரட்டினார்கள் அதனால் கூறுவோம் இன்று இருக்கும் மக்கள் புதிய சுகம் படைத்தவர்கள் அந்த மக்களுடன் யாரும் விளையாடவில்லை பார்லமெண்ட் உறுப்பினர் ஸ்ரீதரமாக நீங்கள் வந்து தொடர்ச்சியாக குற்றச்சாட்டுகளை முன்வைச்சிருந்தார் இந்த வந்து நீட்டிய பார்லமெண்ட் உள்ள தேசிய ஜோசகரை வந்து அதை தொடர்பாக ஒரு குற்றச்சாட்டை முன்வைச்சிருந்தார் ஆனால் இதை மறுத்து சுகாதாரத்துறை அமைச்சராக இருக்கிற நரேந்திர ஜெகதீஷா இவர்கள் சொல்லி அரசியலுக்கானத்தான் ஸ்ரீதர் மீது குற்றஞ்சாட்டினோம் அதில் அந்த திரையரங்கை கையெழுத்து வைக்கல என்ற கண்டித்தான் குற்றச்சாட்டு அது அவைகளுக்குள்ள பல முரண்பாடுகள் இருக்கலாம் ஸ்ரீதரன் மேலே ஆதரிச்சார் அது அவரிடம் தான் கேட்க வேண்டும் அதை தர இல்லையா என்று அவரிடமே கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள் நான் நினைக்கின்றேன் அவர்களுக்குள்ளேயே பல பிரச்சனைகள் போய்கொண்டிருக்கிறது அதன் நிமித்தமாக ஒரு வழிபாடு எம்மை பொறுத்த வரைக்கும் யாரிடமும் ஆதரவு பெற வேண்டிய தேவையும் அது அரசாங்கத்துக்கு இல்லை ஆனால் அவர்கள் ஆதரவு தெரிவிக்க வேண்டிய கடப்பாடு இருக்கிறது இன்றைய அரசாங்கம் எந்த வகையிலுமே தான் தோண்டித்தனமாக இருக்க முன்னைய அரசாங்கத்துடன் ஒப்பிடும்போது இந்த அரசாங்கம் எவ்வளவோ மேலென்று இந்த நாட்டு மக்கள் உணர்கிறார்கள் அந்த வகையில் அரசியலுக்குள்ள அடிபாடு இருக்குது அதிகாரம் கதிரை தானே அந்த கதிரை தான் தேவை எல்லாருக்கும் அந்த கதிரைக்காகத்தான் அடிவர்றாரு கதிரையில் தோத்தவர்கள் அடிபடைவார்கள் இதுதான் ஆனால் எங்களுக்கு இந்த கதிரை தேவையில்லை மக்களுக்கு எதிர்களின் சந்ததிக்கு நல்ல ஒரு நாடு கிடைக்கணும் தான் நாங்கள் பயணத்தை மேற்கொண்டோம் அமைச்சர்கிட்ட கருத்தை எப்படி பார்க்கல சரியாக சொல்லி சொல்லிக்கணும் அது அமைச்சரிடம் கேட்க வேண்டும் என்னை வரைக்கும் அந்த விமர்சனங்களை நீங்கள் அவரிடமே அந்த நபர்களிடமே கேட்டு தெரிந்து கொள்வது நன்றி